கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாள் ராபோஜன ஆராதனைக்கு ஆதாரமாக நாம் வாசிக்க வேண்டிய வேத பகுதி யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தை வாசியுங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தை வாசியுங்கள்.
என் மாமிசத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன்.
ம் ம் போதும். நாம் வாசித்த அந்த திருவசனத்தின் மூலம் கர்த்தர் நம்மோடு பேசும்படியாக நம்ம மத்தியில் தம்பி சாலமோன் அவர்கள் ஜெபிப்பார்கள்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே தகப்பனே. இந்த நாள் ராபோஜன நாள் கூட கர்த்தாவே தகப்பனே, நீ கொடுத்திருக்கிற யோவான் அதிகாரத்திலிருந்து வசனம் கொடுத்திருக்கீங்க ஆண்டவரே. இந்த வார்த்தையின் வசனம் மூலமாக கர்த்தர் தாமே நீங்கள் எங்களோட பேசணும், இடைப்பட வேண்டும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கருத்துக்களை நாங்கள் புரிந்து கொண்டு அப்பா எங்கள் வாழ்க்கை முறையில் நாங்கள் மாற்றிக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. எல்லா துதி கனமையும் யாவும் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே,
ஆமென். இந்த நாள் நாம் வாசித்த திருவசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்தில் ஐம்பத்தி ஆறாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்குள் பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன். அப்போ வசனம் சொல்லுது, என் மாம்சத்தை புசித்து. அப்போ இந்த நாள் நம்ம எதுக்காக கூடி வந்திருக்கிறோம்? அவருடைய மரணத்தை நாம் நினைவு கூறும்படியாக நாம் இப்பொழுது அவருடைய சமூகத்தில் கூடி வந்திருக்கோம். இந்த மரணத்தை நாம் எப்படி நினைவு கூறுகிறோம் என்றால், அவர் மாம்சத்தை புசிக்கவும் அவர் ரத்தத்தை பானம் பண்ணவும் நாம் இங்கே கூடி வந்திருக்கிறோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வசனம் சொல்லுது, என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு என்ன இருக்காமா?
நித்திய ஜீவன்.
நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளிலே எழுப்புவேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நமக்கு நித்திய ஜீவன் உண்டு.
நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன்.
எப்படின்னா, இந்த மாம்சம் இந்த மாம்சம் ஒரு நாள் அழிந்து போகும். நமக்கு அந்த மாம்சத்தில் மரணம் உண்டு. ஆனால் அவர் நம்மை எழுப்புகிற பொழுது நமக்கு என்னத்தை கொடுக்க போறார்? அவரு நித்திய ஜீவனை கொடுப்பார்.
நித்திய ஜீவன்.
நம்முடைய ஆத்மாவுக்கு நித்திய ஜீவனை கொடுப்பார். அப்போ அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் என்ன செய்யணும்?
அவரோட மாம்சத்தை புசித்து ரத்தத்தை பானம் பண்ணணும்.
அதுக்கு அந்த அவருடைய மாம்சத்தை புசித்து அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணுவதற்கு, ஒரு சீசனா மாறுவதற்கு அடிப்படை இருக்கிறது. என்ன செய்யணும்?
ஞானஸ்நானம்
மனம் திரும்பணும், பாவ அறிக்கை செய்யணும், ஞானஸ்நானம் பெறணும்.
செய்யணும், பெறணும்.
இப்படி ஒரு அடிப்படை இருக்கிறது. அதை செய்து கர்த்தருடைய சீசனாக மாற்றப்பட்டால் இந்த ராபோஜன பந்தியிலே பங்கு பெற்று அவருடைய மாம்சத்தை புசித்து அவருடைய ரத்தத்தை பானம் பண்ணுவதற்கு தகுதியை பெறலாம். எல்லாரும் இதில் பங்கு பெற முடியாது. ஏன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பஸ்காவாகி அந்த கடைசி ராபோஜனத்தை அவர் பண்ணுகிற பொழுது அவரோடு அதில் பங்கு பெற்றவங்க எத்தனை பேர்?
பதிமூணு பேர் அவரோடு சேர்ந்து.
அவரோடு சேர்த்து பதிமூணு பேர். அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க யாராவது பங்கு பெற்றாங்களா? இல்லை. அப்போ ஏன் மற்றவங்க யாராவது பங்கு பெற்றாங்களா? இல்லை. ஏன்? அந்த சீசர்கள் என்கிற அந்த நிலைக்கு வரணும். சீசர்கள் என்கிற அந்த நிலைக்கு வந்தால் தான் இதில் நம்ம பங்கு பெற முடியும். சரி, அடுத்த வசனத்தை வாசிக்கல.
ஐம்பத்தி ஏழுல ஜீவனுள்ள பிதாவே, பிதா என்னை அனுப்பினது போலவும் நான் பிதாவினால் பிழைத்திருக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவனும் என்னாலே பிழைப்பான்.
ஆமா. ஆ. ம். ஆ. இப்ப பாருங்க, ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்புனது போலவும். அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அனுப்புனது யாரு? ஜீவனுள்ள பிதா அவரை அனுப்பிச்சிருக்கிறாரு. நான் பிதாவினால் பிழைத்திருக்கிறது போலவும். இப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிழைத்திருந்தது எதனால?
பிதாவினால்
பிதாவினால. சரி, என்னை புசிக்கிறவன் என்னிலே,
என்னாலே பிழைப்பான்.
அப்ப ஆண்டவருடைய மாம்சத்தை புசிக்கிற ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனும் எதுல பிழைத்திருப்பான்?
அவரால் தான் பிழைப்பான்.
அவரால பிழைத்திருப்பான். ஆத்துமா பிழைத்திருக்கும். கர்த்தர் ஸ்தோத்திரம். அடுத்த வசனத்தை வாசிங்க.
வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே,
வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே,
இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போல அல்ல,
இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போல அல்ல, அவர்கள் மரித்தார்களே.
அவர்கள் மரித்தார்களே. இந்த அப்பத்தை புசிக்கிறவனோ என்றென்றைக்கும் பிழைப்பான் என்றார்.
இந்த அப்பத்தை புசிக்கிறவனோ என்னென்னைக்கும் பிழைப்பான் என்றார். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வானத்திலிருந்து இறங்கின அப்பம் ரெண்டு அப்பம் இருக்கு. என்ன வானத்திலிருந்து இறங்கின ரெண்டு அப்பம் என்னது?
மன்னா.
ஒண்ணு மன்னா,
இரண்டாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து.
ரெண்டாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இப்ப அந்த மன்னாவை புசித்தவங்களுக்கு என்ன இல்லை தெரியுமா? அவங்களுக்கு என்ன கிடைக்கல தெரியுமா? அந்த மன்னாவை எதுக்கு கொடுத்தாரு?
அவர் மாம்சம்.
அவங்க மாம்சம் பிழைத்திருக்கும்படியாக வனாந்தரத்திலே அவர்கள் பிழைத்திருக்கும்படி தான் அதை கொடுத்தாரு. ஆத்துமா பிழைத்திருக்கும்படி கொடுக்கல. புரிஞ்சுக்கணும் நீங்க. இதை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைய நீங்க புரிஞ்சுக்கணும். அதுவும் வானத்திலிருந்தே வந்துச்சு, மன்னாவும் வானத்திலிருந்தே வந்துச்சு. ஆனா அது எதுக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்தாரு? மாம்சம் பிழைப்பதற்காக கொடுத்தார். ஆத்துமா பிழைத்திருக்கும்படி கொடுக்கல. ஆனால் ரெண்டாவது வந்த வானத்திலிருந்து இறங்கின அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் எதுக்காக நமக்கு வந்து அந்த ஜீவனை கொடுத்து அவருடைய மாம்சத்த ரத்தத்தை நமக்கு எதுக்காக கொடுக்கிறார் என்றால், நம்முடைய ஆத்துமா பிழைத்திருக்கும்படியாக, நாம் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக. புரியுதா உங்களுக்கு?
ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். ஏன் அவங்க அந்த மன்னாவை புசிச்சு அவங்க மரித்தாங்க? இப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மாம்சத்தை புசித்து ரத்தத்தை பண்ண பண்ற நாமளும் இந்த மாம்சத்துல மரிக்கிறோம். ஆனால் அவர்களுக்கு கிடைக்காத ஒன்று நமக்கு கிடைக்கும். என்ன கிடைக்கும்? ஆத்தும ரட்சிப்பு கிடைக்கும். அடுத்த வசனம் வாசிங்கள.
கப்பர்நகூமில் ஜெபாலயத்திலே அவர் உபதேசிக்கையில் இவைகளை சொன்னார்.
ஆ ஆ அவர் உபதேசிக்கையில் இவைகளை சொன்னார். ஆ வாசிங்க.
அவர் அவருடைய சீஷரில் அநேகர் இவைகளை கேட்டபொழுது, இது கடினமான உபதேசம், யார் இதை கேட்பார்கள் என்றார்கள்.
அவருடைய சீஷரில் அநேகர் இவைகளை கேட்டபோது, இது கடினமான உபதேசம், யார் இதை கேட்பார்கள் என்றார். பாருங்க, அப்ப அவருடைய சீஷர்களே கொஞ்சம் பேர் என்ன பண்ணிட்டாங்க, இது என்ன உபதேசம்?
கடினமான உபதேசம்,
கடினமான உபதேசம், யார் இதை கேட்பார்கள் என்றார்கள்.
கேட்பார்கள் என்றார்கள்.
இப்ப இதுதாங்க இன்னைக்கு ஆவிக்குரிய வட்டாரத்துல ஆவிக்குரிய கிறிஸ்தவத்தில் நடக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, சில காரியங்களை வேதாகமத்தின் அடிப்படையில் சொன்னா இது என்ன சொல்றாங்க? இது கடினமான உபதேசம். எதை சொல்றாங்க தெரியுமா?
நைட்ல எங்களால் வந்து போக முடியல.
கால் கழுவுதல். காலை கழுவணும் அப்படிங்கிறது வேதாகமம் தெளிவாக கட்டளையாக நீங்க அதை செய்யணும்னு சொல்லி சொல்லி இருக்குது. உங்க கால்களை ஒருவருடைய கால்களை ஒருவருடைய ஒருவர் கழுவ கழுவீர்கள் என்று வேதாகமம் தெளிவா சொல்லுது. இதே யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூணாம் அதிகாரத்துல இதை நம்ம சொன்னோம்னா இது என்ன உபதேசம் சொல்றாங்க? இது கடினமான உபதேசம், இதை யார் செய்கிறது? அடுத்தது பரிசுத்த முத்தம் கொடுத்தல்.
சீசர்
கால்களை கழுவணும், பரிசுத்த முத்தம் கொடுக்கணும்னு வேதாகமம் சொல்லுது. இதையும் அவங்க என்ன நினைக்கிறாங்க? இது கடுமையான உபதேசம், இதை எப்படி செய்கிறது? நான் எப்படி அவனுக்கு போய் தாழ்ந்தவனுக்கு போய் நான் எப்படி பரிசுத்த முத்தம் கொடுப்பது அப்படி என்று இது கடினமான உபதேசம் என்று இன்றைய ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள் நினைக்கிறார்கள். அப்புறம் பாருங்க, ராபோஜனம் ராத்திரியில தான் இரவுல தான் செய்யணும் அப்படின்னா அதை எல்லாரும் மறுக்கிறார்கள். அதற்கு ஒரு புதிய பெயரை வைத்துக்கொண்டு திருவிருந்து என்கிற ஒரு பேரிலே அவர்கள் பகலிலே அனுசரிக்கிறார்கள். காரணம், இது கடுமையான உபதேசம், இதை யார் ஏற்றுக்கொள்வார்கள்? அப்புறம் பாருங்க, அப்பம் செய்து புளிப்பில்லாத அப்பந்தத்தை சாப்பிடணும் வேதாகமம் சொல்லுகிறது. அந்த பண்டிகையே என்னன்னு கேட்டீங்கன்னா, பஸ்கா பண்டிகை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஏழு நாள் எப்படி அப்பம் புசிக்கணும்?
புளிப்பில்லாத
புளிப்பில்லாத அப்பம் தான் புசிக்கணும். வேதாகமம் பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சொல்லி அது தெளிவாக சொல்லுது, புளிப்பில்லாத அப்பத்தை தான் புசிக்கணும் அப்படின்னு வேதாகமம் சொல்லுகிறது. ஆகவே இதை சொன்னோம்னா என்ன சொல்றாங்க? இது கடினமான உபதேசம், நாங்கள் ஈஸியாக அப்படியே கடையில் வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கிறோம், நீ போயிட்டு அதை அப்பத்தை செய்யணும், திராட்சை ரசத்தை புளியணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இது யார் ஏற்றுக்கொள்வார்கள்? இது யார் ஏற்றுக்கொள்வார்கள் தெரியுமா? இந்த உபதேசத்தை யார் ஏற்றுக்கொள்றதுல தெரியுமா? ஏற்றத்தாழ்வு பார்க்கிறவர்கள் இந்த உபதேசத்தை ஏற்றுக்கொள்வது இல்லை. ஆனா ஒருவன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவன் சபையில இணைக்கப்பட்டு அவன் சீசனாய் இருக்கிற பொழுது அங்க ஏற்றத்தாழ்வே என்ன இருக்க, ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது.
கூடாது.
அப்புறம் என்ன சபை, அப்புறம் என்ன நீ இயேசுடைய சீசன்? பாருங்க, பன்னெண்டு அப்போஸ்தலர்கள்ல பன்னெண்டு அப்போஸ்தலர்கள்ல ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒருவன் கானானிய
கானானியனாகிய சீமோன்.
கானானை சேர்ந்தவன், அவன் யூதன் இல்ல, கானானியனாகிய சீமோன்.
சீமோன்.
பன்னெண்டு சீசன்ல அவனும் ஒருத்தன். காட்டி கொடுக்கிற யூதாசும் இருந்தான். அப்ப அன்னைக்கு கால்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கழுவும் போது யூதர்களை பொறுத்த கானானியர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா?
சபிக்கப்பட்ட.
யூதர்களை பொறுத்தவரை கானானியர்கள் சபிக்கப்பட்டவர்கள், அவர்கள் தாழ்ந்தவர்கள். இப்படித்தான் யூதர்கள் அவர்களை வச்சிருந்தாங்க. அவனுடைய காலையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கழுவினார். காரணம், அவன் சீசனாய் மாற்றப்பட்டிருக்கிறான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு சீசனாக பன்னெண்டு சீசரில் ஒருவனாக இருக்கிறான். யூதாசு ஆண்டவரை காட்டிக் கொடுக்க போகிறான் என்று ஆண்டவருக்கு தெரியும். யூதாஸ் காலை கழுவாம இருந்தார் ஆண்டவர்? ஏய், நீ தான் என்னை காட்டி கொடுக்க போறவன், நான் உன் காலை கழுவ மாட்டேன் சொன்னாரா? இல்ல, அந்த யூதாசுடைய காலையும் கழுவினார். ஆகவே பாருங்க, ஆண்டவர் ஏற்றத்தாழ்வு பார்க்கவே இல்லை. அப்புறம் நான் கர்த்தருடைய பிள்ளை, நான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவன், நான் ஒரு ஊழியக்காரன், நாம் எல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிற நீங்க ஏன் ஏற்றத்தாழ்வு பார்க்குறீங்க? ஏற்றத்தாழ்வு பார்த்தா நீங்கள் எப்படி ஆவிக்குரிய கிறிஸ்தவராக இருக்க முடியும் என்பதை யோசித்து பாருங்கள். ஆகவே இதை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க கவனமா இருக்கணும். ஏற்றத்தாழ்வு கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்புறம் பாருங்க, திராட்சை ரசம், புதிதா செய்யப்பட்ட திராட்சை ரசத்தை தான் கொடுக்கணும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யாருடைய ரத்தத்தையும் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாரா? என்ன பண்ணாரு?
தம்முடைய சொந்த ரத்தத்தை சிந்தினார். தம்முடைய சொந்த ரத்தத்தை சிந்தினார். அந்த இரத்தத்தை நமக்கு ஆண்டவர் நம்முடைய மீட்பாக நமக்கு கொடு. அதை நினைவு கூறும்படிதான் நாம் அனுசரிக்கக்கூடிய அந்த திராட்சை ரசமானது புதிதாக பிழியப்பட்ட ரத்தமாக இருக்கணும். எங்கேயோ விற்கிறத வாங்கிட்டு வந்து கொடுக்கக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதையெல்லாம் சொ சொல்ல செய்வோமானால், சொல்ல சொல்லி நாம் சொல்லுவோமானால் இது கடினமான உபதேசம் என்று இன்னைக்கு இருக்கிற ஆவிக்குரிய கூட்டம் சொல்லுகிறது. ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக செய்கிறார்கள். சில சபையில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ராத்திரியில தான் ராப்போஜனம் கொடுப்பாங்க, ராத்திரியில தான் ராப்போஜனம் கொடுப்பாங்க. ஆனால் என்ன செய்ய மாட்டாங்க தெரியுமா? என்ன செய்ய மாட்டாங்க? கால் கழுவ மாட்டாங்க. இன்னொரு சபையில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? காலையும் கழுவாங்க, ராத்திரிலையும் செய்வாங்க. ஆனால் கொடுக்கிற அப்பமும் திராட்சை ரசமும் எப்படியா இருக்கும்? கடையிலே வாங்கி கொண்டு வந்து கொடுக்கறதாக இருக்கும். இன்னொரு சபையில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ராத்திரிலையும் அனுசரிக்க மாட்டாங்க, பாதத்தையும் கழுவ மாட்டாங்க, பகல்லையும் அதை செய்வாங்க. அதை கடையில் வாங்கிட்டு வந்து அதுக்குன்னு தயாரிக்கப்பட்ட ஒரு சின்ன ஒரு கப்பு இருக்குது, அதில் ஊற்றி கொடுக்கிறவர்களும் இருக்கிறார்கள். கேட்டால் நாங்களும் ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள். சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படியாக பாருங்க, வேதாகமம் என்ன சொல்லுதோ, வேதாகமத்தினுடைய அடிப்படை என்னவோ, நமக்கு என்ன போதித்திருக்கோ அதை மிஞ்சி ஆண்டவர் செய்ய சொல்றார். அதை மிஞ்சி நம்ம ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருக்கோமா? இல்லை. அதை மிஞ்சி நீங்க செய்ய வேண்டாம். வேத வசனம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி நீங்கள் ராபோஜனத்தை அனுசரிங்க. இப்ப வாசிங்க.
சீசர்கள் அதை குறித்து முறுமுறுக்கிறார்கள் என்று இயேசு தமக்குள்ளே அறிந்து
சீசர்கள் அதை குறித்து முறுமுறுக்கிறார்கள் என்று இயேசு தமக்குள்ளே அறிந்து அவர்களை நோக்கி, இது உங்களுக்கு இடரலா இருக்கிறதோ?
அவர்களை நோக்கி, இது உங்களுக்கு இடரலாய் இருக்கிறதோ?
இன்னைக்கு பாருங்க, ரொம்ப பேர்த்துக்கு இந்த காரியத்தை குறித்து முறுமுறுக்கிறாங்க. ஐயா இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொன்னோம்னா என்ன பண்றாங்க? முறுமுறுக்கிறாங்க. அவங்களுக்கு அது என்னவா இருக்கு?
இடரலாய்.
இடரலா இருக்குது. கீழே வாசிங்க.
மனுஷகுமாரன் தாம் முன்னிருந்த இடத்திற்கு ஏறி போகிறதை நீங்கள் காண்பீர்களானால்
மனுஷகுமாரன் தாம் முன்னிருந்த இடத்திற்கு ஏறி போகிறதை நீங்கள் காண்பீர்களானால் எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்? ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது.
ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கு உதவாது.
நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும்
நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனுமாய் இருக்கிறது.
ஜீவனாயும் இருக்கிறது. ஆகிலும் உங்களில் விசுவாசியாதவர்கள் சிலர் உண்டு
ஆகிலும் உங்களில் சிலர் விசுவாசியாதவர்கள் சிலர் உண்டு. இப்ப பாருங்க, இன்னைக்கு ஆவிக்குரிய கிறிஸ்தவத்துல இதை விசுவாசியாதவர்களும் உண்டு. கீழே வாசிங்க.
விசுவாசியாதவர்கள் இன்னார் என்றும்
விசுவாசியாதவர்கள் இன்னார் என்றும்
தம்மை காட்டிக் கொடுப்பவர் இன்னார் என்றும்
தம்மை காட்டிக் கொடுப்பவன் இன்னார் என்றும்
ஆதி முதலாக இயேசு அறிந்திருந்தபடியால்
ஆதி முதலாய் இயேசு அறிந்திருக்கிறபடியால் அவர் பின்னும்
அவர் பின்னும் ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்திற்கு வரமாட்டான்
ஒருவன் என் பிதாவின் அருளை பெறாவிட்டால் என்னிடத்திற்கு வரமாட்டான் என்று
என்று இது நிமித்தமே உங்களுக்கு சொன்னேன் என்றார்
இது நிமித்தமே உங்களுக்கு சொன்னேன் என்றார்.
என்றார். அது முதல் அவருடைய சீஷரில் அநேகர் அவருடனே கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள்.
அது முதல் அவருடைய சீஷரில் அநேகர் அவருடனே கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள். இன்னைக்கு பாருங்க, இந்த மாதிரி வேதாகமத்தின் அடிப்படையில் இப்படி தாங்க இருக்கணும் அப்படின்னு மட்டும் நம்ம சொன்னோம்னா அநேகர் என்ன பண்ணிடுறாங்க? அநேகர் என்ன பண்ணிடுறாங்க? பின்வாங்கி போயிடுறாங்க. வாசிங்க.
அப்பொழுது இயேசு பன்னிருவரையும் நோக்கி,
அப்பொழுது இயேசு பன்னிருவரை நோக்கி,
நீங்களும் போய்விட மனதாய் இருக்கிறீர்களோ என்றார்.
நீங்களும் போய்விட மனதாய் இருக்கிறீர்களோ என்று கேட்டார்.
சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்?
சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்?
நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே.
நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. அப்ப இந்த நித்திய ஜீவ வசனங்கள் எங்கே இருக்கிறதோ அங்கே நீங்கள் சேர்ந்து கர்த்தரை தொழுது கொள்ளுங்க. நித்திய ஜீவ வசனங்கள் எங்கே இருக்குதோ அங்கே அவர்களோடு சேர்ந்து நீங்க கர்த்தரை தொழுது கொள்ளுங்க. வாசிங்க.
நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நாங்கள் விசுவாசித்தும்
நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நாங்கள் விசுவாசித்தும் அறிந்தும் இருக்கிறோம் என்றார்.
அறிந்தும் இருக்கிறோம் என்றார் என்றார். இயேசு அவர்களை நோக்கி, பன்னிருவராகிய உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா?
இயேசு அவர்களை நோக்கி, பன்னிருவர்களாகிய உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா?
உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசாய் இருக்கிறான் என்றார்.
உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசானவனாய் இருக்கிறான். வாசிங்க.
சீமோன் குமாரனாகிய யூதாஸ் காரியோத்து
சீமோனின் குமாரனாகிய யூதாஸ் காரியோத்து
பன்னிருவரில் ஒருவனாயிருந்தும் தம்மை காட்டிக் கொடுக்கிற போகிறவனாய் இருந்தபடியினால்
பன்னிருவரில் ஒருவனாயிருந்தும் தம்மை காட்டிக் கொடுக்க போகிறவனாய் இருக்கிறபடினால் அவனை குறித்து இப்படி சொன்னார்.
அவனை குறித்து இப்படி சொன்னார்.
இப்ப பாருங்க, இன்னைக்கும் பாருங்க, ஆவிக்குரிய கிறிஸ்தவத்துல ஆவிக்குரிய சபைகளில கர்த்தரை காட்டி கொடுக்கிறவர்களும் இன்னைக்கும் உண்டு. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க வேத வசனத்தின் அடிப்படையில் நீங்க வேத வசனத்தை நன்றாய் புரிந்து கொண்டு அதன் அடிப்படையிலே தான் நாம் இந்த ராபோஜனத்தை அனுசரிக்கிறோம் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். இப்படி இந்த மாதிரி செய்திகளை நீங்கள் கேட்டதோடு நின்று விடாமல் நீங்கள் அதை மற்றவர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க. மற்றவர்களும் இதை தெரிந்து கொள்ளணும். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் இதை கேட்டதோ இதோடு நின்று விடாமல் இதை குறித்து நீங்கள் அதிகமாய் ஆழமாய் அதை குறித்து நீங்கள் வேதாகமத்தை படித்து அஹ், அவருடைய காரியங்களை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.